ஏண்டி புஷ்பா, கோழியை கொண்டு வந்து ஏன் நடு வீட்டில் போட்டிருக்க? அதான் நான் எப்போதும் வெளியில தான் அடைப்பேன். இன்னைக்கு எங்கள் மாமியார் கடை ஊரில் இல்லை பத்தியா, அதனால உள்ளே அடைச்சிருக்கேன். யாராவது தூக்கிட்டு போயிட்டா என்ன ஆகுறது, வந்து ஆடு ஆடுன்னு ஆடுவா, அதனால தான். ஆமாண்டி, அதுதான் நாட்டுக்கோழி.
ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, நம்ம வரதே கண்டுக்கல. நம்ம அப்படியே எஸ்கேப் ஆயிட வேண்டியதான்.
ஆமாம், நாட்டுக்கோழி முட்டையே எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது. எங்கேயாவது கிராமத்தில் கிடைச்சாதான் உண்டு.
படி பேச்சு மும்மரத்துல என்னை யாரும் கண்டுக்கல, அப்படியே எஸ்கேப் ஆயிட வேண்டியதான்.
அக்கா, ஊருக்கு போகிறப்ப ரெண்டு கோழி குஞ்சு தரேன், கொண்டு போய் வாழ. ஆ சரிடி. தேவா எதுக்கு பம்பி பம்பி போகிறான்? அவன் போகிறதே சரியில்லையே. என்னமோ செய்கிறான். இந்தாங்க தே இஞ்சி டீ. பேசாம டிவியை பார்த்துட்டு பேசாம டீயை குடிச்சிட்டு அமைதியாக உட்காருங்க. தெருவில் போய் எங்கேயாவது சண்டை கிண்டை இழுத்துட்டு வந்துடாதீங்க. மருமோளே, நான் போய் எங்கே போய் சண்டை போட போகிறேன்? நான் மட்டும் என் போக்கில் பேசாம உட்காந்து கிடக்க போகிறேன். ஆமாம், இப்போ இப்படி தான் சொல்லுவீங்க. நான் வெளில போனேன்னா பத்து நிமிஷம் கழிச்சு வெளில போய் நின்றுட்டு சண்டையை போட்டுக்கிட்டு நிற்பீங்க. முன்ன மாதிரிலாம் இப்போ இல்லை மருமோளே, நான் என் போக்கில் அமைதியாக டிவியை பார்த்துட்டு டீயை குடிச்சிட்டு அமைதியாக படுத்து கிடக்க போகிறேன். அத்தே, நான் சிம்மு வீட்டு வரையும் போயிட்டு வரேன். முருங்கைக்கீரை வாங்கி வச்சிருக்கேன்னு சொன்னா போய் எடுத்துட்டு வந்துடுறேன். நாளைக்கு தோற வச்சுக்கலாம்ல. மருமோளே, இவ்வளோ நேரம் இருந்துவிட்டு போனோன்னா கூப்பிடு விளங்குறதுக்கா? சரி, பெரிய மனுஷி, கோவப்படக்கூடாது. என்னங்க தே, என்னன்னு சொல்லுங்க. குடிக்க அந்த டீ இருக்கு, கடிக்க என்ன இருக்கு? ஆ, கடிக்கிறதுக்கு நம்ம தெருவில் ரெண்டு நாய் இருக்கு, கூட்டு வரட்டுமா? நல்லா கடிக்க சொல்லவா? இந்தாங்க, கடிக்கிறதுக்கு முறுக்கு இருக்கு, அதை கடிச்சிட்டு உட்காருங்க. கிழவிக்கு மூக்குக்கு மேலே கோவம் வருது. கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. என் மருமகளுக்கு நல்ல குணம் இருக்குது. ஏன்னா சொன்ன நேரத்துக்கு போய் முறுக்கு வந்து கொடுத்துட்டு போயிட்டா. சிம்மு, எதுக்கு நான் முருங்கைக்கீரை வாங்கி தானே வைக்க சொன்னேன், எதுக்கு உருவிட்டு இருக்க? நாளைக்கு நானும் பத்து ரூபா தரேன், அவன் எனக்கும் முருங்கைக்கீரை உருவி வச்சுட்டு எனக்கும் ஒரு கட்டு உருவி தரியா? ஏ வசதியை ஒழுங்கா போயிடு, இல்லை நான் ஏதாவது ஏசி ஏசி போட போறேன் நான். சின்ன பொண்ணு, உனக்கு ஏதாவது பாமாயில் கிடச்சிச்சா? இல்லைக்கா, நாளைக்கு தராங்கன்னு என்ன கேள்விப்பட்டேன். நாளைக்கு காலையில சமைச்சு வச்சுட்டு நேரத்தே போயிட வேண்டியதான். கடையில் வாங்குற எண்ணெய்க்கு ரேஷன் கடையில் கொடுக்குற எண்ணெயே வாங்கிக்கலாம். ஏதாவது வீட்டில் பூரி சுட்டுக்கலாம், இல்லை வடை சுட்டுக்கலாம், இல்லை நமக்கு விருப்பப்பட்ட ஏதாவது ஒன்று செஞ்சுக்கலாம்ல. நாலு முடி நீங்களா பூரி போடுவீங்களா இல்லை பக்கத்து வீட்டில் வாங்கிப்பீங்களா? சின்ன பொண்ணு, நானும் அப்பப்பயும் பூரிலாம் போட்டுட்டு தான் இருக்கேன். சின்ன சின்ன நாலு முடி, நான் உங்கள்கிட்ட என்ன கேட்டேன், நீங்கள் சின்ன சின்னன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதை விடு, அந்த கிழவியை பாத்தியா? சின்ன பொண்ணு, அந்த கிழவி போனதை பத்தியா? எந்த கிழவிக்கா? கிழவி போனதை பத்தியா நான் கேட்டுட்டு இருக்கேன். சிம்மு கூப்பிட்டுனா அங்கே போய் பேசிட்டு இருக்கா. என்ன நாலு முடி கோவமா? என்ன சின்ன பொண்ணு, நான் தானே ஃபர்ஸ்ட் கிழவியை பத்தியா நான் தானே கேட்டேன். சொல்லுங்க தாயே, என்ன இப்போ? அதான் அந்த வெள்ளையம்மா கிழவி இப்படியே போகுது. அது பாட்டி அது வாக்கில் தானே போகுது. இப்போ என்ன இப்போ இப்போ அந்த கிழவியை கூப்பிட்டுன்னு வச்சுக்கேன், வேலியில் போகிற ஓனான இழுத்து விட்ட கதையாயிடும். நம்ம மூணு பேரையும் மூணு திசையில பிரிச்சு விட்ரும். சின்ன பொண்ணு, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத. வெள்ளையம்மா கிழவியும் உன் மாமியாவும் தான் ஒன்றுக்குள்ள ஒன்றா இருந்தாவோ. முன்னாடி தாக்கா அப்படி இருந்தாவோ, இப்போல்லாம் அப்படி கிடையாது. என் மாமியா வேறு வரும்போது இருக்கி கிட்ட வந்திருக்கேன். ஸோ டீயை குடிச்சிட்டு அமைதியாக டிவியை பார்த்துட்டு அமைதியாக கிடக்கணும், சோபாவில் உருண்டு பண்ணிட்டு அமைதியாக இருங்க, வெளியில எங்கேயும் போகக்கூடாது சொல்லி தாக்கா இப்போ விரட்டிட்டு வந்திருக்கேன். சின்ன பொண்ணு, உங்ககிட்ட ஒரு நாள் உன் மாமியா சண்டை போட்டுச்சுல, அப்போ தெருவில் வந்து உட்காந்துக்கிட்டு வெள்ளையம்மா கிழவியும் உன் மாமியாவும் ஒரு மணி நேரமாக கதை அளந்துட்டு இருந்தாலும் என்ன தான் பேசுனாங்கன்னு தெரியல. என்ன சிமுக்கா சொல்கிறீங்க? அம்மா சின்ன பொண்ணு, அன்னைக்கு ஒரு நாள் நான் பார்த்தேன், ரெண்டு பேரும் உட்காந்து அவ்வளோ நேரம் கதை அளந்துட்டு இருக்கா. நான் பால் பாக்கெட் வாங்க போனேன்னா அப்படியே ஓரமாக போயிட்டு அப்படியே வந்துட்டேன். இல்லைன்னா என்னையும் கூப்பிட்டு சண்டைக்கு இழுத்துருவாங்க. மாமியா கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோ, வெள்ளையம்மா கிழவியை பற்றி சொல்லி வச்சுட்டு. ஏன்னா அந்த தெருவுலேயே சண்டை போட்டாலும் நீங்கள் ரெண்டு பேரும் மாமியா மருமகளும் ஒத்துமையாக இருக்கீங்க.
பார்த்து இருந்துக்கோ, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஒரு ஒரு வீட்டையும் பத்து வீடு ஆக்கிட்டு போயிட்டு இருக்குது, பார்த்து சூதானமாக இருந்துக்கோ. ஏன் நாலு முடி, நான் எங்கள் மாமியார்ட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், வெளியில் எங்கேயும் வரக்கூடாது, ஏன் சத்தம் எனக்கு கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். இல்லைன்னா கஞ்சி கூட இல்லைன்னா ஆக்கி விட்டுருவேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே ஏற்ற மாட்டேன்னு தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆ அப்படி சொன்னால் தான் சரியாப்பட்டு வரும் மாமியார் கிழவிக்கு.
அம்மா எப்படிம்மா இந்த கல் உன் தலையில விழுந்துச்சு? எப்படிம்மா சொல்லுமா? அம்மா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலம்மா, சீக்கிரம் சொல்லுமா. எங்க அம்மைக்கு என்னம்மா ஆச்சு?
ஒன்றுமே தெரியாத மாதிரி எப்படி நடி,
எனக்கு உண்மையிலேயே ஒண்ணுமே புரியல.
ஒன்றும் தெரியாத மாதிரி நடி. நீனும் உன் பொண்டாட்டி சண்டை போட்டீங்கல்ல, அதை தூக்கி உன் பொண்டாட்டி விட்டஞ்சிருக்கா கல்ல எங்கள் அம்மா தலையில.
அது வந்து தெரியாம குறுக்க அம்மா வந்துருச்சு போல இருக்கு.
அதானே, நீ எப்படி உன் பொண்டாட்டியை விட்டு கொடுப்ப? எங்கடா காணுமேன்னு நினைச்சேன் வந்துட்டா பஞ்சாயத்துக்கு. இப்போ பதில சொல்ல, எப்படி வந்து எங்கள் அம்மா தலையில இடிக்கல் வந்து விழுந்துச்சு? உனக்கு உன் பொண்டாட்டி தான் பெருசு, நாங்களாம் என்னத்துக்கு அப்படிதானே நினைக்கிறேன். நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் சண்டையை போட்டு நல்லா குஸ்தி போட்டு எங்கள் அம்மா மண்டையை உடச்சாச்சு.
தங்கச்சி இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. நாங்க சும்மா ரெண்டு பேரும் விளையாடுறது தான் சண்டையை போட்டோம்.
மாமியார் தொல்லை ஒளின்ட்டு வேகனே போட்டாலும் போட்டிருப்பா. மா சீக்கிரம் மாமா, மூட்டை பிடிச்ச கட்டில் நம்ம ஊருக்கு போகலாம்.
இல்ல தங்கச்சி, வேகனே போடல, இப்ப தெரியாம தான் அம்மா குறுக்க வந்துருச்சு.
அவ எல்லாம் தெரிஞ்சுதான் பண்ணியிருக்கா, தெரியாமலாம் ஒன்றும் பண்ணல. எப்படி க இடிக்கலை தூக்கி எப்படி தூக்கி விட்டே முடியும்? நல்ல வேலை ஜஸ்ட் மிஸ், இல்லைன்னா மண்டையை ரெண்டா பொழந்திருக்கும். இல்லை வீட்டுக்காவது ஒரு நாள் உன் மண்டையை பொழக்க போறா, அப்போ இருக்கு உனக்கு. எங்கள் அம்மாவுக்கு நல்ல வேலை ரத்தம் குப்பு குப்புன்னு வருது பாரு எப்படி. நீலாம்பரி இந்த சான்ஸ் விடக்கூடாது, ஒன்று விட்டாலும் இன்னொன்று பிடிச்சிடணும். இங்கே என்ன இங்கே பாருங்க, எப்படி மண்டையில் அடிச்சிருக்கப்பா, இடிகளை எப்படி தூக்கி போட முடியும்? அம்மா வாயை திறந்து சொல்லு, அப்படியே நிற்கிறேன். எப்பா என்னாட்டி வாயை திறந்து பேச முடியலப்பா, எனக்கு ரொம்ப பயங்கரமாக வலிக்குதுப்பா. பாத்தியா எங்கள் அம்மா வாயை திறந்து கூட பேச முடியல, அப்படி பண்ணியிருக்கா. ஆமாம் இதுக்கு ஒன்றும் குறைச்சல. ஏய் இப்போ பேசிடி, ஆள் ஏய்த்தாப்புல இல்லைன்னா என்ன வேணாலும் பேசுவியா? வாய்க்கு வந்ததெல்லாம் இப்போ பேசுடி, இப்போ பேசு.
மா நீ கொஞ்ச நேரம் வாயை மட்டும் சும்மா இருமா. போமா, கொஞ்சம் நீ நல்லா இருப்ப. மாமா உனக்கு ஜூஸ் கீஸ் ஏதாவது போட்டு தட்டுமா?
யோ ஜூஸா? நான் பேசுகிற மாதிரி வாய்க்கு திறந்த ஒன்றை ஜூஸ் ஆக்கி போடுவேன்.
தங்கச்சி நீனா தான் அம்மையை கூட்டிட்டு உள்ள போ. உனக்கு ஏதாவது காப்பி கீப்பி ஏதாவது நான் போட்டு எடுத்துட்டு வரேன்.
எதுக்கு எல்லாத்துக்கு நான் போகணும்? நான் இங்கே தான் நிற்பேன்.
உனக்கு அது ஒரு பக்கம் தான் இடி, எனக்கு ரெண்டு பக்கமும் இடிக்குது. ஆடா அப்பா.
என்ன சொன்ன? என்ன என் புருஷன் வீட்டிலேருந்து விரட்டி விடணுமா? என்ன என் புருஷன் வீட்டிலேருந்து விரட்டி விடுறதுக்கு நீ யாருடி? புருஷன் பொண்டாட்டினா பிரச்சனை இருக்கதான் செய்யும், அதுக்காக இடையில பொந்து நீ பிரிக்க பாப்பியாடி? சரி உங்க அம்மாக்கு ரத்தம் வழிஞ்சிட்டு இருக்கேன், நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. உங்க அண்ணனையும் என்னையும் எப்படி இந்த குடும்பத்துல இருந்து பிரிக்கலான்ட்டு பார்த்துட்டு இருக்கியா? உங்க அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு அங்கேயாவது அழைச்சிட்டு போனியா? எப்படி ரத்தம் வழிஞ்சிட்டு இருக்குது பாரு நீனே.